வணக்கம் மக்களே, நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் எந்த மீன் மார்க்கெட்டை பற்றி பார்க்க போகிறோம்னா pallavakkam மீன் மார்க்கெட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ அங்கே தான் போயிட்டுருக்கோம். நம்ம pallavakkam வந்தாச்சு. இப்போ நம்ம pallavakkamத்தில் எந்த இடத்துக்கு போக போகிறோம்னா மீனை சேல்ஸ் பண்ணுறதுக்கு தான் போக போகிறோம். இந்த ரைட் திரும்பி ஸ்ட்ரைட்டாக போகணும்னு சொல்லியிருக்காங்க, அதனால் ஸ்ட்ரைட்டாக போகலாம். இங்கே பார்த்தீங்கன்னா வீடு உங்களுக்கு பாருங்கள், பக்கத்துலேயே பீச் பக்கத்துலேயே வீடு. இது வந்து மீனவ குப்பம். இது இங்கே தான் வந்து மீன் எல்லாமே சேல்ஸ் பண்ணுவாங்க. எப்படி பண்ணுறாங்க, மீனோட ரேட்டில் என்னன்றதை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அந்த இடத்துல ஒரு போட்டு வந்திருக்குன்னு நினைக்கிறேன். கூட்டம் அதிகமாக இருக்குது. அங்கே போய் என்னென்ன மீன் இருக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த போட்டில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே கவலை மீன் தான், வேறு எந்த மீனுமே கிடையாது. வலை ஃபுல்லாகவே கவலை மீன் தான் இருக்குது. இது பாதி கவர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நூறுரூபா. அந்த கூட்டத்தில் இருக்கிறவங்க முக்கால்வாசி பேர் பார்த்தீங்கன்னா கவலை மீன் வாங்கிட்டாங்க நூறுரூபாய்க்கு. நூறுரூபாய்க்கு வந்து இந்த ஏரியாவில் நூறுரூபாய்க்கு நம்ம வாங்குறது வந்து இது ஒர்த்து தான். ஏன்னா நம்ம ஏரியாவில் வந்து ஒரு கவர் ஃபுல்லாக வாங்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா நூறுரூபாய்க்கு வந்து இது அதிகம் தான். மற்ற மார்க்கெட்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தரமாட்டாங்க. மீன் கொஞ்சம் பெரிய பெரிய மீனாகவே இருக்குது கவலை மீன். நான் இந்த ஈசிஆரில் பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி மார்க்கெட்டுக்கு போயிட்டேன், மீன் மார்க்கெட்டுக்கு. ஒரு ஒரு மீன் மார்க்கெட்லேயும் மீனோட ரேட்லாம் வந்து வேரி ஆகுது, வித்தியாசம் இருக்குது. ஒரு ஒரு மீன் மார்க்கெட்லேயும் ஒரு மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா கிலோ கணக்கில் கொடுக்குறாங்க. ஒரு மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா கூறு கட்டி கொடுக்குறாங்க. ஒரு மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா நம்மளே எடுத்து வச்சுட்டு அவங்க ஒரு ரேட் சொல்லி வாங்குறாங்க. அந்த மாதிரி இருக்குது. இந்த மார்க்கெட்டில் வந்து எப்படி கொடுக்குறாங்கன்றதை பார்க்கலாம். இன்னும் போட்லாம் வர ஆரம்பிக்கல, இப்போ தான் வந்து ஒரே போட்டு வந்துருக்குது. நான் பார்த்தீங்கன்னா கரெக்டாக காலையில் ஏழு மணிக்கெலாம் அங்கே போயிட்டேன். எப்போவுமே வந்து இந்த மாதிரி மீன் மார்க்கெட்லாம் காலையில் நீங்கள் சீக்கிரமாக போயிட்டீங்கன்னா மீனோட ரேட்லாம் கம்மியாக இருக்கும்னு எனக்கு தெரியும். அதனால தான் போனேன். இந்த பீச்சும் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய பீச்சாக தான் இருக்குது. எவ்வளோ போட் நிற்கிது நீங்களே பாருங்கள். ஆனால் வந்து முக்கால்வாசி போட்டு நீங்கள் போகலன்னு நினைக்கிறேன். கம்மியான போட் தான் போயிருக்கு. ஒரு ஒரு போட்டாக வந்துன்னு இருக்குது. இப்போ ஒரு போட்டு வருது. அந்த போட்டில் வந்து என்னென்ன மீன் வருதுன்னு பார்க்கலாம். இந்த பீச்சும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெருசாகவே இருந்தது. ஈசிஆரில் இந்த பீச்சும் வந்து பெரிய பீச்சுன்னு சொல்லலாம். ஏன்னா வந்து ஏகப்பட்ட போட் நின்றுது. ஆனால் என்ன ஒன்று, இன்றைக்கி முக்கால்வாசி போட்டு வந்து கடலுக்கு போகல, கொஞ்சம் போட் தான் போயிருக்குது. அந்த கொஞ்சம் போட்டில் வந்து என்னென்ன மீன் வந்திருக்குது அப்படின்றத பார்க்கலாம். இங்கே வந்து மீன் எப்படி சேல்ஸ் பண்ணுறாங்க, இங்கே வந்து நீங்கள் எப்படி வாங்கலாம் அப்படின்றத நம்ம சொல்ல போகிறோம் இந்த வீடியோவில். நம்மளால் வந்து எல்லா போட்டும் வர வரலாம் வெயிட் பண்ண முடியாது. கொஞ்சம் போட்டில் வந்து என்னென்ன மீன் வருதுன்னு பார்க்கலாம். ஏன்னா வச்சிங்கன்னா ஒரே மீன் தான் எல்லா போட்லேயுமே வரும். அதனால் மீனோட ரேட்லாம் வந்து என்னென்ன தான் சொல்கிறேன் நான். போட்டில் என்னென்ன மீன் வந்திருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கடவரால், அப்புறம் ஐல மீன், அதுக்கப்புறம் வரிப்பாறை, அப்புறம் வந்து கடமா, இதெல்லாம் வந்துருக்குது. இந்த மீனை வந்து மொத்தமாக எடுத்துன்னு போய் கரையில் வச்சு கரையில் வச்சு தான் சேல்ஸ் பண்ணுவாங்க. கிலோ கணக்கில் தான் இங்கே சேல்ஸ் பண்ணுறாங்க. ஒரு கிலோ கடமா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நானூறுரூபா அந்த ரேஞ்ச் சொல்கிறாங்க. இந்த வரிப்பாறை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ வந்து நானூறுரூபா.
அறுபது இல்லை, நாங்கள் வீட்டு மூணே பேர் தான், அவங்க ரெண்டு பேர் தான். இது அவன் நான் எடுத்து வச்சிருக்கேன் இன்னொரு வண்டி. வைபாய்க்கு போடு, யாருக்கு எவ்வளோ
கடமா எவ்வளோ? ராம்டே, கடமா எவ்வளோ?
அரை கிலோ கிடையாது.
டேய் போகிறது ஒரு கிலோ போடு. இது ஒரு கிலோ போடுங்க.
அது வை வை பாப்பா போடு, போடு. அந்த பாறை அவருக்கு போடு. ஒன்றே அரை கிலோ இருக்குது.
இது ஒரு கிலோ போடணும். போயிட்டு வர்றதே நம்ம.
இந்த மீன் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பெரிய பெரிய மீனும் கிடைக்குது, சின்ன மீனும் கிடைக்குது, பெரிய மீனும் கிடைக்குது. பெரிய மீன் என்னென்ன மீன் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கடவரால் இருக்குது. அது வந்து கிலோ வந்து அறநூறுவா. அப்புறம் பரலா மீன் பார்த்தீங்கன்னா கிலோ முந்நூறுரூவா. அதுக்கப்புறம் வஞ்சர மீன்லாம் வந்து கிலோ வந்து ஆயிரரூபா. நல்லா பெரிய பெரிய மீனாகவே இருந்தது. மீன் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருந்தது. மீன் ரேட்லாம் எப்படி இருக்குது, கம்மியாக இருக்கா இல்லை அதிகமாக இருக்கா என்றதை ஃபுல்லாக பார்த்துட்டு கடைசியில் வந்து கமெண்டில் மறக்காமல் சொல்லுங்கள்.
நான் ரொம்ப எரிச்சலில் இருக்கிற போயிட்டு பேசாத. நான் படுற பாடு எனக்கு தான் தெரியும். பார்த்தா ஊர் ஃபுல்லாக சம்பாதிக்கிறான் பேர் ஒரு எண்ணெய் வாங்க துட்டு இல்லை, ஒரு மயிர் வாங்க. பார்த்தா நீ வாங்கி வாங்கி நீ தனம் வாங்கி போதா நான் எவன் போய் நான் தாங்க அஞ்சு ஆயிரம் ரூபா.
இப்போ நீங்கள் பார்க்குற இந்த வஞ்சர மீன் பார்த்தீங்கன்னா கிலோ வந்து ஆயிரம் ரூபாய். இந்த மீன் என்ன வெயிட் இருக்குன்னா ரெண்டரை கிலோ இருக்குது. ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க ஒருத்தர். இந்த மீன் ரேட்லாம் வந்து இங்கே கொஞ்சம் கம்மியாக இருக்க மாதிரி தான் எனக்கு தெரியுது. ஏன்னா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. மற்ற மார்க்கெட்டை ஒப்பிடும் போது இந்த மார்க்கெட்டில் வந்து மீன் ரேட்லாம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. சில பேருக்கு வந்து அதிகமாக இருக்கிற மாதிரி தோணும். நம்ம கோவளத்துலேயே பார்த்தீங்கன்னா இதை வந்து வெயிட் போடாமல் அப்படியே விற்பாங்க. வெயிட் போடாமல் விற்கும் போது இந்த ரேட்டு வந்து மூணாயிரம் நாலாயிரரூபா சொல்லுவாங்க. இந்த போட்டில் பார்த்தீங்கன்னா நாக்கு மீன் ரொம்ப அதிகமாகவே கிடச்சிது. நாக்கு மீன்லாம் பார்த்தீங்கன்னா கூறு கட்டி வச்சுக்கிறாங்க. இந்த கூறு வந்து முந்நூறுரூபா. ஒரு ஆறு நாக்கு மீன் இருக்குது. கூறு வந்து முந்நூறுரூபா.
டப்பா மேலே வைடா. ஆயிரத்துக்கு வர இவ்வளோ மீன் எடுத்து முந்நூறுவா மூணா எங்களுக்கு வேணுமா? எங்களுக்கு வேணுமா? மூணா எங்களுக்கு வேணுமா? குழம்புக்கு வேணுமா?
நண்டும் அதே மாதிரி தான், கிலோ கணக்கு தான். நண்டு வந்து கிலோ வந்து நானூறுரூபா இந்த பொட்டு நண்டு. வரி நண்டு பார்த்தீங்கன்னா கிலோ வந்து ஐநூறுரூபா. இங்கே வந்து நண்டு பிரியர் ரொம்ப அதிகமாகவே இருக்காங்க. நண்டை போட்ட உடனே காலி ஆயிடுச்சு நண்டு. நண்டுக்கு தான் ரொம்ப நிறைய பேர் வந்து வெயிட் பண்ணியிருந்தாங்க நண்டுக்கு.
கிலோ நானூறுபா தான் அது. போட நன்றி. அது ஒரு நம்பர் போடுங்க. Seven three.
நான் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு கால் மணி நேரம் ஆகுது. கால் மணி நேரத்தில் வந்து ஒரு ரெண்டு போட்டு தான் வந்திருக்குது. இனிமேல் தான் போட்லாம் வர ஆரம்பிக்கும். கூட்டம் இப்போயே பாருங்கள், சரியான கூட்டமாக தான் இருக்குது. கூட்டம் மக்கள் வந்துனே தான் இருக்கிறாங்க. என்ன ஒன்று இந்த மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா இடம் தான் கொஞ்சம் ஸ்பேஸ் தான் கம்மியாக இருக்குது. அதனால் வந்து வண்டி நிற்கிறதுக்கு கூட இடம் கிடையாது. வண்டி நிற்கிறதுக்கு கொஞ்சம் தள்ளி இருக்க இடம். ஆனால் வந்து அங்கே வந்து அங்கே வண்டியை விட்டிங்கன்னா நீங்கள் வந்து நண்டு வரத்துக்கு கொஞ்சம் ரொம்ப லேட்டாகும். இங்கே பக்கத்தில் பக்கத்தில் வண்டி நிற்கிறதுனால அந்த டிராக்டர்லேருந்து எல்லாம் போகிறதுக்கே ரொம்ப சிரமமாக இருந்தது.
இப்போ ஒரு போட்டு வந்துருக்குது. அந்த போட்டு வந்து நிற்கிறதுக்குள்ளேயே மக்கள் ஃபுல்லாக போய் சூழ்ந்துட்டாங்க. இந்த மாதிரி போகிறதுனால தான் மீனோட ரேட்லாம் அதிகமாகுது. அதை நீங்கள் தெரிஞ்சுங்க முதல்ல. நீங்கள் வந்து ரொம்ப ஆர்வம் போயிட்டு போட்டா போட்டி போட்டுன்னு மீன் எடுக்கிறதுனால தான் மீன் ரேட்லாம் அதிகமாக விற்கிறாங்க இந்த மாதிரி ஃபிஷ் மார்க்கெட்லலாம். இங்கே என்ன ஒரு ஒற்றுமைனா எல்லா போட்லேயும் வந்து ஒரே ரேட்டு தான், எல்லாமே கிலோ கணக்கு தான். நீங்கள் ஒரு போட்டில் வந்து என்ன ரேட்டு வாங்குறீங்களோ அதே ரேட்டு தான் மற்ற போட்லேயும் விற்கிறாங்க. ஒரு கிலோ வந்து நானூறுரூபான்னா அடுத்த போட்லேயே வந்து கிலோ நானூறுரூபா தான், அது அதிகமாகலாம் விற்க மாட்டாங்க. இங்கே வந்து நண்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எறா, அப்புறம் ஓரா மீன், அந்த மீனெல்லாமே இருந்தது. அதெல்லாம் வந்து கிலோ வந்து ஐநூறுரூபா நானூறுரூபா அந்த மாதிரி சேல்ஸ் பண்ணாங்க. பாறை மீன்லாம் பார்த்தீங்கன்னா வந்து கிலோ வந்து ஐநூறுரூபா. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த டைகர் ப்ரான் வந்து ஜம்போ டைகர் ப்ரான் சொல்கிறாங்க. இது வந்து கரெக்டாக வந்து ஒரு பத்து எறா நிற்கிது. கரெக்டாக ஆயரூபா ஒரு எறா வந்து ரேட் வந்து நூறுரூபா. நம்ம தனியாக கேட்டாலும் தராங்க, அரை கிலோ கேட்டாலும் தராங்க. நான் இங்கே வந்து பார்த்ததில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த நாக்கு மீனும் நண்டையும் தான் இங்கே இருக்கிற மக்கள் வந்து விட மாட்டுறாங்க. வந்த உடனே அள்ளின்னு போயிடுறாங்க நாக்கு மீனையும் நண்டையும்.
அண்ணா அரை கிலோ ஆறுநூறு அண்ணா. குதிக்க கவர் கட்ட. எதுண்ணா? ஆ கொடுவா கொடுவா. கிலோ எழுநூறுவா, கிலோ எழுநூறுவா. எவ்வளோ இது பாருங்க. சித்தப்பா கூடுச்சுவா.
எறா எவ்வளோப்பா?
ஆயிரத்தி இரநூறுவா கிலோ.
இந்த போட்டில் போட்டால் தான், இந்த போட்டில் மட்டும்தான் கொஞ்சம் வெரைட்டி வெரைட்டியாக நிறைய மீன்லாம் வந்தது மிக்ஸ்டாக. மற்ற போட்டில் எதுலேயுமே சரியான மீன்லாம் மாட்டல. சங்கரா மீன் வந்து ஒரு போட்லேயுமே சங்கரா மீனே வரல. இப்போ பாறை பாறை மீன், தரட்டை மீன்லாம் பார்த்தீங்கன்னா வந்து கிலோ வந்து அறநூறுபா, எழுநூறுபா. அப்புறம் கொடுவா மீன்லாம் பார்த்தீங்கன்னா எட்நூறுபா அந்த மாதிரி ரேட்டு போச்சு. இதுக்கு மேலே வந்து இங்கே வீடியோ எடுக்கிறதுக்கு எதுவுமே கிடையாது. எல்லா போட்லேயுமே ஒரே மீன் தான் வருது. அதனால் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச ஃபிஷ் மார்க்கெட் எதுனா சொல்லுங்கள், அங்கே போய் வீடியோ எடுத்து போடலாம். மீண்டும் ஒரு அடுத்த வீடியோ சந்திக்கலாம். நன்றி.